ஹாய். நான் சண்டை இல்லை, ஓ நடக்க போகுது, அப்போ நீ மாட்டிக்கொள்ள போற. ஐயே சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்காத நீ போ. சும்மா அதே எதனா சொல்லிட்டு. ஒருத்தவங்க லைவ்ல எவ்வளோ திட்டு வாங்கினீங்கன்னு நான் பார்த்தேன், ஓகேவா? ம் எவ்வளோ கேவலமாக திட்டு வாங்கினீங்கன்னு நான் பார்த்தேன். என்ன வந்து நீங்கள் மிரட்டிட்டு இருக்கீங்க. வைத்தியலிங்கம் சென்னையில் எங்கன்னு சொல்ல மாட்டீங்களா? குரோம்பேட்டுங்க. சந்தோஷ் உங்கள் நம்பர் நான் கேட்கவே இல்லை. எனக்கு எதுக்குங்க உங்கள் நம்பரு? நாளைக்கு தான் வர முடியும், தாம்பரம் வருது. ஆமாம், நாளைக்கு தானே வர முடியும். ரவி என்ன அனுப்பிச்சிருக்கீங்க? அப்படியா, என்ன எக்ஸ்பென்ஸ் அதான் சொல்லியிருக்காருக்கா. ஹாய், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டேங்க கமல்ஹாசன். கருப்பழகி குமரேசன். ம் எம்டி சா எம்டி ஹாய். பாலகுரு ஹாய்ங்க. அசோக்குமார் பழகு, எனக்கு என்ன லாபம்? லாபம்லாம் கேட்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஷிப்பில், ஓகேவா? லைவ் வரும்போது ஃப்ரெண்ட்லியாக பேசிக்கணும், அவ்வளோதான். அது இப்போ லாபம் பார்த்து பழகுறீங்கன்னா அப்போ நீங்கள் எப்படி கேரக்டர்? ஆறுமுகம் உதட்டழகி பிரா பாரா எனக்கு பழக்கம் இல்லைப்பா, வாங்க பழகலாம். ஹி அக்கா சுப்ரியா ஞாபகம் இருக்கு. சுப்ரியா மேக்கப் பியூட்டி நயன்தாராக்கு பாய் சொல்லு, நேச்சுரல் பியூட்டி நர்மதாக்கு ஹாய் சொல்லு. ஐயோ பாஸ்கர் நல்லா இருக்கு. கனி லவ் you. Raj Mookkazhagi எனக்கு சூப்பர். ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் ஹரி கார்த்திக், நீங்கள் எப்படி இருக்கீங்க? என்ன லஞ்ச் சாப்பிட்டீங்க? எங்கே இருக்கீங்க? ஷூட்டிங்கா இல்லையா? பிஸியா ஃப்ரீயா? ஃபெர்டினாண்ட் கிங்ஸ் காப்பி. அப்போ நீ குழந்தை தான் நீ. ம் அப்படி கிடையாது, ஒரு சிலருக்கு அந்த பழக்கம் இல்லாமல் இருக்கலாம், அதுக்காக குழந்தையா? முத்துக்குமார் என் மேல கோபம் இல்லையா? முத்துக்குமார் உங்க மேல எது கோபம்? நீங்க என்ன பண்ணீங்க? மணிவண்ணன் குட் ஈவினிங்க. எங்களே எனக்கு ஸ்பேனர் எங்களே லே, நீங்க எங்களே வரீங்க, எங்களே லைவுக்கு வரீங்க நீங்க?
எப்பவுமே நீ கடை சண்டு இருக்கலாம், அதனால தான் வரோம்.
சுரேஷ் நீங்க எங்க லைவுக்கு வரீங்க? நீங்க வர்றதே இல்லையே, இப்ப நான் தான் வரீங்க.
அப்படியே போட்டேன்னா
நீங்க ரெகுலரா வரீங்களான்னு பாப்போம். உனக்கு என்ன லாபமா? நீ மொக்க வாங்காம இருப்ப.
அப்படியே போட்டேன்னு வச்சுக்கோ, அப்படியே வாயில குட்டுடுவேன்.
ஏய் ரெண்டு பேரும் போங்கன்னு நான். நன்றி நன்றி Muthukumar. Tejeswar hi. Kishore hi. Blogger shawl ஃபுல்லாக போடணுமா? ஃபுல்லாக தாங்க போட்டுட்ருக்கேன்.
ஜோதிகுமார் ஹாய். குழந்தைகிட்ட கா கலாய்வா? நல்ல கேள்வி. ம் Jothikumar, how are you? Fine. Ramjith age ஏஜாங்க என்ன பண்ண போறீங்க? வணக்கம். நலமா? நல்லா நல்லா இருக்கேன் விஜயகுமார். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? உங்க வீட்டில எல்லாம் எப்படி இருக்காங்க? விக்னேஷ் ஹாய்ங்க. நீலாம் குழந்தை, உனக்கு மொக்க பண்ண ஒன்றும் தெரியாது. Good evening Jothikumar. Darling நலம் நலமறியாவல் இப்படிக்கு அன்புடன் உங்கள் ஜில்லா டார்லிங். என்ன ஒரு வாரம் பார்த்து லைவ் வந்து ஒரு வாரம் வச்சிருக்கீங்க? இல்லையே, டெய்லி லைவ் போடுறேனேங்க உங்கள் ஜில்லா. நீங்க தான் வரமாட்டீங்க. நீங்க லைவ் வரதே இல்லை. நிறைய பேர் நோட்டிபிகேஷன் வருதா வரலையா? ஏன் லைவ் வர மாட்டீங்க? சென்னை குரோம்பேட்டுங்க. நர்மதா என்ன சாப்பிட்ட? நான் வந்து ரசம் ஆம்லேட்டுங்க. ஹரி, நீங்க என்ன சாப்பிட்டீங்க? டவுட், குழந்தைக்கு ஏன் ஸ்பேனர் கொடுத்தாங்க? சரவணன் ஹாய். ரவி யார்? எவன்டா அவன் என்னோட ஃப்ரெண்டு ரெக்வஸ்ட்டை ரிஜெக்ட் பண்ணது? முருகன் ஹாய்ங்க. முத்துகிருஷ்ணன் ஆ நன்றி நன்றிங்க. ஹரி கார்த்திக் ஆ என்ன சாப்பிட்டீங்க? விட்டா வாயில புத்தி வச்சிருவா போல. டார்லிங் நேரில் வந்து ஒரு வாரம் ஆச்சு, இன்னும் ஒரு ஒரு கருத்து போயிட்டு இருக்கு இல்ல? ஆமா, மறுபடியும் கேப் விட்டு மறுபடியும் வந்துட்டாங்க. Saravanan hi. Ramu local train man. ஏய் போடா மென்டல, உங்க அம்மாவெல்லாம் எதுக்கு ஏன்ட்ட வந்து சொல்ற ராமு? பிங்கா.